ஸோ வயிற்றில் இருக்கிற அந்த பேட் பாக்டீரியா அதெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இதில் ப்ராப்ளி ஒரு இருபத்தஞ்சி இன்க்ரீடியன்ட் இருக்குங்க. பெத்தாலஜிஸ் இருக்கவங்க, ஹெப்படைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு, கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸ்க்கு and autism children along with it இந்த டீடாக்ஸ்ங்கிற அந்த அந்த டேப்லெட்டும் இருக்குது. ஸோ வயிற்றில் இருக்கிற அந்த பேட் பாக்டீரியா அதெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இதில் ப்ராப்ளி ஒரு இருபத்தஞ்சி இன்க்ரீடியன்ட் இருக்குங்க. இதோ இந்த இதையெல்லாம் நம்ம ரெண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப அற்புதமான எஃபெக்ட் கொடுக்குது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. லிவர் பெத்தாலஜிஸ் இருக்கவங்க, ஹெப்படைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு, கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸ்க்கு அண்ட் ஆட்டிசம் சில்ட்ரன், இவங்க பிரெயினில் இருக்கிற நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, லைக் அவங்க பார்க்கின்சானிசம், அல்சீமர்ஸ், டிமென்ஷியா இந்த ப்ராப்ளம் இருக்கவங்க, சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்ட் விமனுக்கு கொஞ்சம் வித் காஷன் கொடுக்க சொல்கிறாங்க. பட் அதர்வைஸ் ப்ரிட்டி மச் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப ரேர் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. இது நம்ம it's all available at doctor Sasi ஐ கேரில் அவைலபிளாக இருக்குது. நான் மோர் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நேரடியாக வந்து பாருங்கள். அண்ட் உங்கள் கண்ணை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நான் டாக்டர் சசிகுமார்.